வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அன்னைக்கு வாங்க ஒரு அஞ்சு மாடு விற்பனை ஓடுறேன். இது தலை நான் போட்டேன், போட்ட வீடியோவெல்லாம் உங்களுக்கு நான் போட்டு காமிச்சிருப்பேன். ஏதாவது கொஞ்சம் மண்ணில் மணல் உட்காந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சிமெண்ட்டில் உட்காந்து சாப்பிட்லாம்ட்டு இப்போல்லாம் போட்டு விட்ருக்குறேன். ச சோறு தண்ணி குடிக்கிறதுக்கு நல்லா இருக்குன்ட்டு. இது அஞ்சு மாடு விற்பனை. அஞ்சு மாடு விற்பனையில் ரெண்டு மாடு சென மாடு, பாக்கியெல்லாம் கை கறவை சுழி எல்லாம் எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். சுழின்னா உங்களுக்கு விற்கிறனே கொஞ்சம் பிரச்சனையாகிற மாடுகள் சொல்லி இந்த ஃபஸ்ட்டு மாடு சுழி சுத்தமான கெடேரி, ரெண்டாம் நீத்தானுங்க. பல்லெல்லாம் அப்படியே நல்ல பல்லு, பால் மும்மூணு லிட்டர் தாராளமாக வரும். இதோட விலை இருபத்தி ஆறாயிரம். ஃபஸ்ட்டு மாடு கருங்காம்பு இருபத்தி ஆறு ரூபாய்ங்க. சுழி சுத்தமான மாடு, பல்லு நல்லா இருக்குது. இன்னும் மாடுகளை தண்ணி எட்டல. எப்படின்னா செனைக்கு வாங்கிட்டு வந்திருக்கிற மாடு செக் பண்ணிக்கலான்னு ஓட்டு இன்னும் தண்ணி எட்டல மாடு. தண்ணி எட்டி பார்த்தோம்னா மாடு வந்து நல்லா தெளிவாக இருக்குது. செனையை செக் பண்ணியாச்சு. இப்போ இந்த வாய்ஸ் கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா செனை வந்து செக் பண்ணி தானே வாய்ஸ் கொடுப்பேன். எப்படின்னா காற்றுக்கு அங்கே தொசு தொசுன்னு கேட்கு. அதனால் செனைக்கு ரெண்டு மாடு வாங்கினா ரெண்டும் செக் பண்ணியாச்சு. இது செனை இல்லை. இருபத்தி ஆறு ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தர்ற மாடு அருமையான மொட்டை கிடையாது. அடுத்து ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா சந்தனப்பிள்ளை. இது பல்லு கராம்பல்லுங்க. ரெண்டாம் நீத்துன்னு தண்ணி கட்டாதனால அப்படி டயர்டாக இருக்குது. செனை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மாதம் உறுதி, அஞ்சுலேருந்து அஞ்சரை மாதம் உறுதி. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நானும் செக் பண்ணியாச்சு. இங்கே நம்ம அடித்தோல் வந்து செக் பண்ணிட்டுங்க. அஞ்சரை மாதம் செனை மாடுன்னா தண்ணி தீனி குடிச்சு பார்க்கல பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குது. இதோட விலை பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம். சந்தன பிள்ளை அஞ்சரை மாதம் செனை, ரெண்டாம் நீத்து கிடையாது. ஒரு மூட்டை பருத்தி விதையெல்லாம் தின்னுச்சிங்கன்னா மாடே வந்து நல்ல கோப்பு தெளிவாகிவிடும். செனைக்கு உறுதியான கேரண்டி. இது கறவைகள்லாம் பார்த்திங்கன்னா இது கறக்குது, ரெண்டு நேரம் பால் கறக்குது. கறவை தெளிவான கறவை, பாலெல்லாம் கறந்துட்டு இப்போ இப்போ கறக்கலைங்க. நான் வாய்ஸ் கொடுக்குறப்ப சொல்கிறேன். கறந்து மடியாம்பு சுத்தம் எல்லாம் இருக்குது. வேணுங்கிற நேரம் தொடர்பு கொண்டு கொண்டு வாங்க. அடுத்து மூணாவது மாடு பார்த்திங்கன்னா இந்த மூணாவது மாடு பல்லு நல்ல பல்லுங்க. மாடு நல்ல பெருவிட்டு கறவை மூணு மூணு பேர். செனையெல்லாம் இருக்குமோ என்னமோ அது தெரியல, இளஞ்சனையாக இருக்குமோ என்னமோ அது தெரியலைங்க. மூணாவது மாடு. இந்த மாடு எப்படின்னா சுழி பற்றி எங்களுக்கு சுழியே தேவையில்லை, நாங்கள் பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா அந்த சுழி இந்த சுழின்னு சொல்லி அதே அங்கே இருக்குது இதே அங்கே இருக்குதுன்னு அது செட்டே ஆக மாட்டேங்குது. சுழி பற்றி எங்களுக்கு தேவையில்லை, மாடு நல்லா கறந்தால் போகும்னா விலைக்கு எங்களுக்கு கம்மியாக கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொண்டு போய் கறக்கிறோம் அப்படின்னா நானும் கம்மியாக வாங்கியிருக்கிறேன், உங்களுக்கும் நான் தர்றேன். இந்த மாடு சுழிக்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக வச்சு முச்சு கொடுத்து வாங்குற அப்படின்னா முப்பத்தையாயிரம் முப்பது ரூபாய்க்கு போகிறோம். அப்பேற்பட்ட கெட்டேரிங் மட்டிக்காம்பு சுழி பிரச்சனை எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்கிற ஆளுங்க மட்டும் அதை வாங்க. இது விலை பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி, இருபத்தி ஏழாயிரம் தான். கொண்டு போய் நீங்கள் நல்லா மாடை அடுத்த இதெல்லாம் சனைச்சி போட்டு பாலும் இப்போ வத்தக்கறவே ஆயிடுச்சு இல்லைங்க, அதுக்கு சொல்கிறேன். நல்லா பால் ரெண்டாம் நேற்று மாடுதான், பல்லெல்லாம் அப்படியே கெராம்பல். இருபத்தி ஏழு ரூபா கொடுத்து கொண்டு வாங்க. தர்ற மூணாவது மாடு இது.
சுழி எங்களுக்கு தேவையில்லை, பார்க்க மாட்டோம்னு அவங்க கொண்டு போவாங்க. அடுத்து நாலாவது மாடு. நாலாவது மாடு பார்த்திங்கன்னா நாலே பல்லுத்த, முப்பதனாயிரம் இதோட விலை. நாலு பல்லு. இன்னும் தண்ணி குடிக்காதனால தான் வயிறு உங்களுக்கு தொடக்கணுக்குது. தண்ணி தண்ணியெல்லாம் குடிச்சு இப்போ இறக்கி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகுது. எல்லாம் கறந்து பார்த்து கொண்டாந்தது. இது எப்படின்னா நம்ம நாலு நாள் வச்சு பார்த்தேன், அஞ்சு நாள் வச்சு பார்த்தேங்கிறனால இல்லை, ரெண்டு நாளைக்கு பார்ப்பேன். அட்வான்ஸ் போட்டு விட்டிங்கனாலும் பார்ப்பேன், எப்படிங்கிறத பண்ணிக்கலாம். நாலு பல்லு, முப்பதனாயிரம் விலை. காரி சட்டை, மொட்டை, அருமையான சுழி சுத்தம் அப்படின்னா நீங்கள் விற்கிற அன்னைக்கு பார்க்குறவங்க எதையும் எந்த குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு மாடு. முப்பதாயிரம் விலை, நாலு பல்லு, கண்ணுக்குட்டி காசு தானுங்க. அருமையான காரி சட்டை, மொட்டை, கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. இன்றைக்கி மாடு உங்களுக்கு பிடிக்கலினாலும் வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு நாளைக்கு எழுதி எடுத்து போடுற பாருங்கள், நல்லாயிருக்கு. அடுத்து அஞ்சாவது மாடு. இது பல்லு நல்லா இருக்குதுங்க. கறவை ஒரு மூணு மூணு அந்த மாதிரி எதிர்பார்க்கலாம். மாடு கொஞ்சம் வண்டியில் வந்ததுனால அப்படி டயர்டாக இருக்குது. செனை செக் பண்ணியாச்சு. நாலு மாதம் செனை உறுதி. நாலு மாதம் செனை உறுதி. ரெண்டு நேரம் வந்து கறவை. நீங்கள் ஒரு நாள் விட்டு பிடிக்கல பார்த்தீங்கன்னா மாடு நல்லா தெளிவாக தெரிய கொண்டு போய் கறங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம். செனை உறுதி, இளஞ்செனை, ரெண்டு நேரம் கறக்குது பால். நீங்கள் இன்னும் ஆறு நாலு மாதம், இன்னொரு ஒன்றரை மாதம் நீங்கள் கறக்கலாம். நன்றி, வணக்கம். கொண்டு போய் மாட்டை க.